ஹோம்லைன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக Dr. kantharaj அவர்கள் இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார். சார், இப்போ நீங்க இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை உங்க ஆரம்ப காலத்துல பாத்திருக்கீங்க. எங்க தலைமுறையினருக்கு அது தெரியாது, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுதான். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அண்மையில ஒரு 2-3 நாளாவே வந்து இந்த டாபிக் தான் போயிட்டு இருக்கு. மத்திய கல்வி மந்திரி வந்து மும்மொழி கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நாங்க வந்து தமிழகத்துக்கு ஃபண்டு தருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இது பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு, போராட்டங்கள்லாம் நடக்குது. இது ஏன் சார் அப்பையிலிருந்து இந்தியை வந்து அவங்க திணிக்க முயற்சி பண்றதும் நம்ம அதை போராடிட்டே இருக்கிறது எதனால சார்?
ரொம்ப சுலபமா ஒரு விஷயத்தை சொல்றேன். உங்களுடைய தாய்மொழி என்ன?
தமிழ் தான் சார்.
தமிழ். தமிழ். என்னுடைய தாய்மொழி தமிழ். எனக்கு இங்கிலீஷ் தெரியும். ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் போனாக்கா அப்படியே சீமை தோற மாதிரி இங்கிலீஷ் பேசுவேன்.
சரி சார்.
என் மூளை என்ன பண்ண தெரியுமா?
ம்.
தாய்மொழியில சிந்திக்கும்.
ஓகே.
சிந்திச்சு உங்க பேர் என்ன அப்படிங்கிறத நான் இங்கிலீஷ்ல கேட்கணும்.
ம். ம்.
அது இங்கிலீஷ்ல நான் மனசுல நான் நினைச்சேன் உங்க பேர் என்ன நான் கேட்கணும்னு நினைச்சேன். இங்கிலீஷ்ல கேட்கணும்னா மூளை வந்து உன் பேர் என்னங்கிறதுக்கு ஆங்கிலத்துல சொல்லு அப்படின்னு.
ம்.
அந்த ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு மூளை வந்து ஆங்கிலத்தில் இப்படி சொல்றது, what is your name.
ம்.
முதல்ல சிந்திக்கிறது தமிழ்ல தான், தாய்மொழியில தான் சிந்திக்கணும்.
ம். தாய்மொழி.
சிந்திச்சு அது உங்களுக்கு எந்த மொழியில பேசணுமோ அந்த மொழி அதுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணணும்.
ம்.
நம்முடைய இந்திய நாடு
ம்.
ஒரு நவீன தொழில்நுட்பத்துல அறிவியல்ல ஒரு இது கூட சாதனை கூட செய்யாததுக்கு என்ன காரணம்னா நம்ம அந்நிய மொழியில படிச்சுக்கிட்டோம்.
ம். ம். ஓகே.
நம்முடைய கல்வி திட்டம் பூராம அந்நிய மொழியில இருக்கு, தாய்மொழியில இல்லை.
ம்.
சீனாக்காரன் சீன மொழியில படிக்கிறான், ஜப்பான்காரன் ஜப்பான் மொழியில படிக்கிறான், பிரெஞ்சுக்காரன் பிரெஞ்சு மொழியில படிக்கிறான்.
ம்.
கலை சொற்கள் பூராமே, அந்த அறிவியல் சொற்கள் பூராமே ஆங்கிலத்தில் இருக்குது. அதை வந்து அவன் மொழிக்கு மாத்திக்கிறான்.
ஓகே.
மாத்திக்கிட்டு பாடத்திட்டங்கள் பூராமே அந்த மொழியில தான் இருக்குது.
ம்.
அதனால மூளை வந்து மொழிபெயர்ப்புக்கு செலவாகிறத பாதி மூளை அதுல சரியா போயிடுது.
ம்.
சுயமா சிந்திக்கிற சக்தி இல்லாம போயிடுது. சுயமா சிந்திக்கிற சக்தி இல்லைங்கிறதால புதுசா நான் எதுவுமே கண்டுபிடிக்கல.
ஓகே.
நான் ஒரு மருத்துவத்துறை சேர்ந்தவன், அலோபதி மருத்துவத்தை சேர்ந்தவன்.
ம். ம்.
என்னுடைய துறைக்கு ஆங்கில மருத்துவத்துக்கு இந்தியர்களுடைய பங்களிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 0.
ம். ம். ம்.
ஜீரோ.
ஒண்ணுமே இல்லை.
ஓ.
ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான் இன்னைக்கு ஒண்ணு இருக்கு, அதுவும் இன்னைக்கு அவுடேட் ஆயிடுச்சு. அது யாரு பண்ணதுன்னா என்னுடைய நான் இருந்த துறையை சேர்ந்த டாக்டர் ரங்கையா அப்படிங்கிற ஒரு ஃபைசர் கம்பெனிக்காரன் கண்டுபிடிச்ச ஒரு மாத்திரை. அவன் வேற ஒரு பூச்சிக்காக அந்த மருந்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்க ட்ரைகோமோனியாசிஸ்ங்கிற ஒரு பூச்சிக்காக அந்த மருந்தை கண்டுபிடிச்சாங்க.
ம். ம். ம்.
ட்ரைகோமோனியாசிஸ் மாதிரி தானே இருக்குதுன்னு இன்னொரு கிருமி இருக்குது, அமீபா.
ம்.
அதுக்கு பயன்படுத்தினா என்னன்னு சொல்லிட்டு ட்ரைகோமோனியாசிஸ்க்கு கொடுக்க வேண்டிய அந்த மருந்தை அமீபாங்கிற ஒரு கிருமியை உண்டாகிற நோய்களுக்கு ஒரு பயன்படுத்தி பார்த்தாங்க.
ம்.
சக்சஸ் ஆச்சு. சக்சஸ் ஆகி ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க, இந்த மாத்திரை இதுக்கு பயன்படுது.
ம்.
அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது ட்ரைகோமோனியாசிஸ்ங்கிறது ஒரு சின்ன கிருமி, அதை விட கொடுமையான கிருமி அமீபா.
ம். கிருமி. கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தா அமீபியாசிஸ்க்கு யாருன்னா ஃபிளஜைல் அப்படின்னு கதையை மாறிச்சு.
ம்.
அது ஒண்ணுதான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே கண்டுபிடிப்பு.
இங்க நடந்த கண்டுபிடிப்பு. ம்.
இன்னொரு கண்டுபிடிப்பு இருக்குது, காலா ஆசான் ஒரு நோய்.
ம். ம்.
அதுக்கு காலா ஆசான்னா கருப்பு ஜுரம் அப்படின்னு.
ஓகே.
வங்காளத்திலையும் தமிழ்நாட்டிலையும் அது மிக அதிகமாக வந்தது. குறிப்பா சொன்னா திருவல்லிக்கேணியில் அதை உண்டாக்குகிற கிருமியை கண்டுபிடித்தவர் லீஷ்மேன்.
ம். ம்.
லீஷ்மேன்
ஓகே.
கண்டுபிடிச்ச ஒரு வெள்ளைக்காரன், நோய்க்கான கிருமியை கொடுத்தது நான்.
ம்.
அந்த வகையில் இந்தியர்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னன்னாக்கா அந்த நோய் கிருமியை நம்ம வச்சோம்.
ம்.
வேற எங்கேயுமே அந்த நோய் இல்லை.
ஓகே.
லீஷ்மேன்றவர் இங்க ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணாரு. இங்க அதுவும் இங்கே தான். இது ரெண்டை தவிர அறிவிய ஆங்கில மருத்துவத்தில் இந்தியர்களுடைய அர்ப்பணிப்பு ஒண்ணுமே கிடையாது.
ம். ஆமா. ஒண்ணுமே கிடையாது.
ஆனா இந்த வடக்கத்தியா வந்து கண்டுபிடிக்கலன்னா அதை பத்தி ஆச்சரியப்படுத்திக் கொண்டு வடக்கத்தியார்கள் இதுவரையிலும் அவங்க வந்து எந்த வகையிலுமே அவங்களுக்கு எந்த அர்ப்பணிப்புமே கிடையாது.
ம். கிடையாது இதுலயும்.
உங்க ராமாயணம் கூட ஹோமருங்கிற கிரேக்க கவிஞர் எழுதிய இலியடுங்கிறது தான் ராமாயணம்.
ம்.
நீங்க பேசுறீங்க, அது கூட உங்க சொந்தம் கிடையாது.
இலியட் தான் ராமாயணம்.
வெளியே தான் ராமாயணம். அதே இங்கிலீஷ்ல வந்து ஹெலன் ஆஃப் ட்ராய்ன்னு படம் எடுத்தான், யுலிசஸ் ரெண்டு படம் எடுத்தான்.
ம்.
இதெல்லாம் தான் அந்த நாணை ஏத்துறது. யுலிசஸ் படத்துல பாத்தீங்கன்னா ராமன் அந்த நாணை ஏற்றி அவன் தான் இது பண்றான்.
வில்லு. ம். ம்.
அந்த நாணை ஏத்துறது தான் யுலிசஸ்ல அந்த ஹோமர் எழுதுறாரு.
ம்.
இவன் மாத்திரம் தான் கரெக்டா போடுவான், கரெக்டா போடுவான்.
ஓகே. ஓகே.
அதை வச்சுதான் அவன் கண்டுபிடிப்பான், தான் புருஷன் தான் கண்டுபிடிப்பான்.
ஓ!
அதை தான் சீதைக்கு இதெல்லாம் அதை வச்சுதான் அந்த ராமாயண கதையை அதுதான்.
அத வச்சுதான். ஓ!
ஆனா அந்த அவன் கிரேக்க ராமாயணத்துல வந்து ராமன் இல்லை, ராவணன் தான் ஹீரோ.
ஓ! ஓகே.
எல்லாம் விரும்பி போயிடுறான். போய் அந்த ட்ராயை கொடுத்துட்டு எப்படி இலங்கையை கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வர்றாங்களோ அது மாதிரி ட்ராய்ங்கிற நகரத்தை கொடுத்துட்டு கிரீஸுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஓகே.
அதான் கதை.
ம். அத கொஞ்சம் ஆல்டர் பண்ணி இத
அதை இங்க வந்து கொஞ்சம் எப்படி மாத்துறாங்க. வால்மீகி வந்து ஏறத்தாழ ஹோமர் எழுதின இதையே எழுதிட்டாரு.
ம்.
கம்பம் வந்து கம்பம் தான் ராவணன் வந்து கடவுளாங்க.
ஓ!
வால்மீகி வந்து ஒரு சாதாரண மனிதனா தான் ராமன் அதை ஆக அந்த கதைகள் கூட காப்பி தான்.
எழுதலாம். ம்.
அதனால வடநாட்டுக்காரர்கள் எது கண்டுபிடிக்காங்கிறதுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனா தமிழர்கள் அப்படி இல்லை.
ம்.
சரிதானே?
ம்.
உலகத்தின் முதல் டேம், முதல் அணைகள்.
ஆ.
அப்படிப்பட்ட ஒரு நாடு. இன்னைக்கும் கேட்கிற அந்த கல்லணையை எப்படிதான் கட்டணும், எப்படி ஆளாளு பிறகு சொல்றோம்.
ஆ.
அதுக்கு அடுத்து அப்படி தஞ்சாவூர் பெரிய கோயில் 200-300 டன் எடையுள்ள ஒரு கல்லை மேலே எப்படி கொண்டு போனா, கிரேன் இல்லாத காலத்துல எப்படி முடிஞ்சது?
ம். பெரிய கோயில். ம்.
ஆளாளுக்கு ஒரு தியரி சொல்றாங்க. நாங்க ஒரு இதை நடத்திட்டேன், செல்வகுமார்ங்கிற ஒரு பொறியியல் துறையில் நானும் நடத்தினோம்.
ம்.
10 எபிசோட் சொன்னோம்.
ஓ! ஆ.
உலகம் முழுவதும் வந்து இதை இன்னும் விரிவா பண்ணுங்க.
ம். ஓகே.
இவர் ஒரு கற்பனையை சொன்னார்.
ம்.
பாஸ்கர் தியரி, நியூட்டன் தியரி, இவர் ஆர்கிமிடிஸ் தியரி, இத்தனையும் சேர்ந்து
ம். ம். ம்.
கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்த கால இதை வந்து செயல்பாட்டு கொண்டு வந்தது இவன்.
ம்.
அவன் தியரி தான் சொன்னான், செயல்பாட்டு. அந்த மாதிரி அறிவியல் தொழில்நுட்பம் இருந்த ஒரு தமிழ்நாட்டுல எனக்கு எதுக்கு hindi,
ம். ம்.
எனக்கு எதுக்கு அந்த மொழியை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்?
ம்.
கல்கத்தா போனா பெங்காலுக்கு, டெல்லிக்கு போனாங்க hindi பேசணும்.
ம்.
டெல்லிக்கு போறவனுக்கு கற்றுக்கிட்டு எனக்கு இருக்கு. இன்னொரு அனுபவத்தை சொல்றேன்.
ம்.
நான் ஒரு மருந்து கம்பெனியில் வேலை பார்த்தேன்.
ம்.
எங்களுடைய மிகப்பெரிய வாடிக்கையாளர்கள் வந்து குஜராத்.
ஓ!
குஜராத்தில் அந்த மருந்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோம்.
ம்.
அதை அரேஞ்ச் பண்ணது யாருன்னா பரோடா யூனிவர்சிட்டி.
ம்.
பரோடா யூனிவர்சிட்டியில் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த வைஸ் சான்சலரும் கலந்துக்கிறாரு.
ம்.
நான் அது உட்காந்துருக்காரு, எல்லாம் ஆடியன்ஸ் ஒரு 200 பேர் இருப்பாங்க.
ம்.
எனக்கு கூட கம்பெனியில் நான் இங்கிலீஷில் பேசுறத ஹிந்தியில் மொழிபெயர்க்கிறதுக்காக சாந்தான ஒரு பொண்ணு என்னோட வருது.
ஓ!
ரெண்டு பேரும் இது பண்ணுறோம். என்னை அறிமுகப்படுத்திட்டாரு. நான் பேச ஆரம்பிக்கிறேன், இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கிறேன்.
ம்.
இந்த பொண்ணுக்கு ஹிந்தியில் சொல்லுது. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
ம்.
10வது நிமிஷம் ஆடியன்ஸ் வந்து ஒருத்தர் எழுந்திருச்சார்.
ம்.
சார் அப்படின்னாரு. Yes sir, you are speaking in English.
ம்.
Okay, நீங்க ஆங்கிலத்தில் பேசுகிறீர்கள், சரி.
ம்.
இந்த பெண் ஏதோ ஒரு மொழியில சொல்றாங்க, அது என்ன? hindi. எங்களுக்கு ஹிந்திக்கு என்ன சம்பந்தம்? இங்க வடக்கு குஜராத்தில பேசுங்க,
<laughs>
இல்லைன்னா விட்டுருங்க, நாங்க இங்கிலீஷ்ல புரிஞ்சுக்கிறோம்.
இது குஜராத்திலே.
குஜராத்தி தான் ஹிந்தி உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு சம்பந்தம் இல்லை, ஹிந்தி எல்லாத்துக்கு பேசுங்க. பரோடா, அங்க இருந்து போர்பந்தர், காந்தி பிறந்த ஊர், அங்கேயும் இதை எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ஊரு.
இது ரெண்டுமாவது கொஞ்சம் மொபைல் டவுன் இருக்கு.
ம். ம்.
அகமதாபாத் கேபிட்டல் ஆஃப் குஜராத், பேச முடியல.
ம்.
இங்கிலீஷ்ல பேசுட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சது hindi எதிர்ப்பு tamilnadu இல்ல, இந்தியா முழுக்க இருக்குது.
இந்தியா முழுக்க சார், ஒரு சின்ன டவுட் எல்லாருக்குமே என்னன்னா, இது வரைக்கும் இந்தியாவில தேசிய மொழி அப்படின்னு ஒண்ணு பர்டிகுலரா இல்லைன்னு கிடையாது. ஆனா அதை வந்து தேசிய மொழி சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ பல மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கு இல்லையா? பாரதி பாட்டம் செப்புமொழி 18 அளவுக்கு இருப்பாரு. இப்ப tamilnadu னா தமிழ், இப்ப மகாராஷ்டிரானா மராத்தி தான் அவங்களுடைய தாய்மொழி, இப்ப குஜராத்னா குஜராத்ல வந்து குஜராத்தி தான். hindi வந்து எந்த மாநிலத்துடைய தாய்மொழியா இருக்கு சார்? இது பலருக்கும் தெரியாது.
குஜராத், உத்தரப்பிரதேசம், பழைய உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், 4 ஸ்டேட்
அவங்க வந்து
ஹிந்திக்காரங்க. ஜனத்தொகைன்னு எடுத்தீங்கன்னா அவங்க தான் மிக அதிகம். அதுக்கு அடுத்தது வந்து பிரிக்கப்படாத வங்கதேசம், இன்னைக்கு பங்களாதேஷ் ஆயிடுச்சு. அது இருந்தபோது ஏறத்தாழ நெக் டு நெக் ரேஸ் இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒரு 1 கோடி 2 கோடிக்கு குறைச்சாலும் அவங்க வங்காளம். அதனாலதான் வந்து இந்திய தேசிய மொழி அப்படின்னு சொல்லி அறிவிச்ச போது வங்காளிகள் கடுமையா எதிர்த்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஜனகணமன பாட்டு அது வங்காள மொழி, தேசிய கீதம் வங்காள மொழிட்டாங்க.
ரவீந்திரநாத் தாகூர்
அவங்க பேசாம போயிட்டாங்க. அப்படித்தான் காம்ப்ரமைஸ் ஆச்சு. மூணாவது பெரிய மொழி இந்தியாவில் எதுன்னா தெலுங்கு.
தெலுங்கு அதிக மக்கள்
இவங்க பேசாம இருந்துட்டாங்க.
தெலுங்கு அந்த அளவுக்கு அதை எதிர்க்காம
இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது ஒன்னா இருந்த தெலுங்கானா ஆந்திராவை பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஹைதராபாத் வந்து ஒரு நடுக்கத்துல மாட்டிச்சு. அது பூரா உருது பேசுறாங்க. அதனால இந்த தெலுங்குக்காரர்கள் கொஞ்சம் அச்சம் பண்ணிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து 20 பேர் கொண்ட ஒரு கமிட்டிங்க, தேசிய மொழி தேசிய கீதம்லாம் டிசைட் பண்றாங்க. hindi தேசிய மொழின்னு சொல்லும்போது 10 பேர் எழுத்து ஓட்டு போட்டாங்க, 10 பேர் ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க. தலைவராக ராஜேந்திர பிரசாத் உட்கார்ந்துருக்கார், பின்னாடி ஜனாதிபதி தன்னுடைய தலைவருக்கு ஓட்டு, அந்த காஸ்டிங் ஓட்டை போட்டு 11வது ஓட்டு கொடுத்து அந்த ஒரு ஓட்டில் தான் hindi தேசிய மொழி ஆக்கியாச்சு. அன்னைக்கே எதிர்ப்பு உடனே வந்து தேசிய மொழியை கற்றுக்கணும்னு சொல்லி 1931 ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருந்தபோது tamilnadu போனதால் மிகப்பெரிய போராட்டம்.
எதிர்ப்பு தான்.
தாளமுத்து நடராஜன் 2 பேர் கொல்லப்பட்டாங்க, துப்பாக்கியால் சுடப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. அதனாலதான் அதுக்கு அப்ப சத்தியவாணிமுத்து போன்றவர்கள்லாம் கர்ப்பவதியா இருந்த சத்தியவாணி நிறைமாத கர்ப்பிணி
ஜெயிலுக்கு.
அப்படி அன்னைக்கு அந்த போராட்டம் நடந்துச்சு. உடனே அதே ராஜாஜி 65 இந்திய போராட்டம் அதே ராஜாஜி தலைமை வைக்கிறார்.
இந்திய
எதிர்ப்பு பேசுகிறார். நாங்க நடத்துற கூட்டத்துக்கு வர்றார். இங்கிலீஷ் எவர் hindi நெவர் அப்படிங்கிறார். பல்கலைக்கழக
ராஜாஜிக்குள்ளே அந்த மாற்றம் எப்படி சார் நிகழ்ந்துச்சு?
அன்னைக்கு திராவிட இயக்கங்கள் பெருசா வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் கட்சி மாறிட்டார்.
அவர் சுதந்திர கட்சி,
திமுக நம்பர் 1 எதிரின்னு சொன்னவர். 67 கூட்டணி நிற்கிறார்.
அவர் தான் அண்ணா அவரோட சாமர்த்தியசாலி அவர் காட்டினார். அவரோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு இருந்த 3%காரர்களுடைய ஆதரவெல்லாம் பத்திரிகை சப்போர்ட் எல்லாம் அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு வாங்கிட்டு வெற்றி பெற்று முடிஞ்ச உடனே திருச்சியில் இருக்கிற பெரியார்கிட்ட போய் இந்த ஆட்சியை உங்களுக்கு சமர்ப்பணம் சொல்லும் போது ராஜ நம்மளே மாற்றிட்டார். இதெல்லாம் என்னன்னா 65ல என்ன சொன்னாலும் இன்னைக்கு என்ன இந்த பிரச்சனை உருவாகிறோம். இந்த 65ஆம் வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி hindi மட்டுமே தேசிய மொழி அப்படின்னு அன்னைக்கு டிக்ளேர் பண்றாரு.
போராட்டம் அடிக்குது.
அது அன்னைக்கு வந்து அந்த நகரை வந்து பீச்சில் வந்து எரிக்கிறார் மாணவர்கள் போராட்டம். மாணவர் போராட்டத்தை ஆரம்பித்தவர் பேர் வந்து ராஜேந்திரன். லயோலா கல்லூரி மாணவர். லயோலா கல்லூரி படிக்கிற பசங்கனாவே பெரிய பசங்க பேர். இந்த நாட்டுல அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்க போலீஸ் பசங்க இந்த ஏழை மக்களை பற்றி நடுத்தர மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு கூட்டம் அந்த கல்லூரி. அந்த கல்லூரியில ஆரம்பிக்குது போராட்டம்.
போராட்டம் அங்க
அந்த ராஜேந்திரன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் தான் ஆரம்பிக்கிறார். என்னமோ ஒரு உருவமா ஆரம்பிச்சது ஒரு சின்ன பொறி வந்து ஒரு காட்டு தீயா பரவுனது. அது ஒரு பெரிய உதாரணம். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு யார் தலைவர், யாரு நடத்தினாங்க, யாருக்கு தெரியும். அதே மாதிரி ராஜேந்திரன் ஆரம்பிச்ச அந்த போராட்டம் tamilnadu முழுக்க அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் மதுரையில வந்து மாணவர் போராட்டம் ஆரம்பிச்சு காளிமுத்து இவங்கெல்லாம் ஒரு செட்டு காளிமுத்து தலைமையில தான் அந்த போராட்டம். திமுக ஆரம்பிச்சுக்கிற போராட்டம் அவங்க எல்லாம் அடிச்சாங்க.
இந்த
மாதிரி அடிச்சுட்டாங்கன்னு உடனே tamilnadu முழுக்க போராட்டம்
பரவ
பரவ வந்து வயலன்ஸ் வன்முறையில் இறங்கிட்டாங்க. வன்முறையில் இறங்கும்போது திருப்பூர்ல வந்து ரெண்டு போலீஸ் அதிகாரி உயிரோடு போட்டாங்க. போலீஸ் நிற்குது. அப்படியே அவங்க மேலே பெட்ரோலை ஊற்றி கொளுத்து போட்டாங்க. அந்த அளவுக்கு 144 போட்டு ராணுவம் இறங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நான் ஸ்டாலின் மருத்துவக்
ம்.
மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பங்கெடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சா அப்ப சென்னையில மூணு மருத்துவக் Madras medical college, Kilpauk medical college, Stanley medical college மூணு தான்.
ம். மருத்துவர். மூணு தான். ம்.
எம்எம்சி வந்து வழக்கப்படி பெரிய கோடீஸ்வரர் பசங்க, அவங்க லார்டு கார்ல வருவாங்க, அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வருவாங்க, அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி பசங்க சாக்லேட் பேபிஸ்.
ம்.
ஸ்டான்லி கேஎம்சியும் எங்களால் அடுத்த
ஓகே.
போராட்டம் சீஃப் மினிஸ்டர் நிற்கிறார்.
ம்.
மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இருக்கிற இங்கே எதுக்கு போராடுறீங்கன்னு அவர் கேட்கிறார்.
ம்.
எங்க கல்லூரியில ஆண்களை விட பெண்களை காட்டின தீவிரம் ஜாஸ்தி.
ஓ.
அப்ப எங்க கல்லூரிக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, கக்கன் வந்து போலீஸ் அவருடைய மருமகள் கிருஷ்ணகுமாரி எங்க கல்லூரியில் படிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் மருமகள் படிக்கிறாங்க.
ஓ.
அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க கையில கொடியை கையில கொடுத்து, ஸ்டாண்ட் மருத்துவ கொடியை கையில கொடுத்து, இந்திய போர்வலத்தை அவங்கள வச்சு நடத்த யாரு?
கக்கனோட மருமகள்.
tamilnadu டைய போலீஸ் மந்திரியுடைய மருமகள் கையில கொடியை கொடுத்து போலீஸால ஒண்ணும் பண்ண முடியும். நேரா வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு வராங்க, நிக்கிறது யாருன்னு பார்த்தா போலீஸ் மந்திரி வராங்க. பேசாம விட்டாங்க. ஊர்வலம் போறோம்.
ம்.
ஆரம்பிக்கிறோம், வீட்டு வழியா அப்படியே போய் வாட்டாட்சி ரோடு வழியா, சென்ட்ரல் ஜெயில் வழியா அப்படியே ஹைகோர்ட் ரோடு கிராஸ் பண்ணி வாலாஜா ரோடு, சேப்பாக்கம் மைதானம், கோட்டைக்கு வந்து நிற்கிறோம். அந்த பக்கம் ஒரு கல்லூரி, இந்த பக்கம் ஒரு கல்லூரி, நடுவில் 40 பெண்களோட பெண்கள் ஏறத்தாழ ஒரு 40 பெண்கள்.
ம்.
என்ன பண்ணாங்க, இந்த பக்கம் ஒரு கல்லூரி, இந்த பக்கம் ஒரு ஆண்கள் கல்லூரி.
ம்.
ஒரு கமிஷன்
ம்.
வந்தார். அது என்ன தோணுச்சுன்னு தெரியல, அந்த இடத்துல என் மூஞ்சில என்ன கலர் வந்து எல்லாரும் விட்டுட்டு நேரா வந்தாங்க. என்ன பிடிச்சாரு, தம்பி பெண்கள் எல்லாம் பிடிச்சாங்க, ரெண்டுமே ஆண்கள் கல்லூரி. நான் உங்ககிட்ட போக நான் சொன்னேன், சார், எங்க ஸ்டூடெண்ட் ராமச்சந்திரன் அவர்கிட்ட சொல்றேன். உடனே அவர் வந்தார், என்னடா பெண்களை மாத்திரம் நீங்க அனுப்பிச்சிருக்காங்க, நீங்க நின்று போராடுங்க, அதை நாங்க சொல்றது, நாங்க பாதுகாப்பு அவங்க அனுப்பிச்சிட்டு வேண்டாம். உடனே அவர் காலேஜ் பஸ் நிற்குது, சரி ஏன் கூட்டிட்டு போய் விடுறாங்க. அந்த பெண்களை எல்லாம் கூட்டிட்டு போய் வார் மெமோரியல் கோட்டையில் வச்சிருந்தாங்க, அந்த இடத்துல வந்து நிற்கிது. கோட்டையில அங்கே கூட்டிட்டு போய் அவங்கள பஸ்ஸில் ஏற்றி உள்ள நுழையிற அந்த பஸ்ஸுக்கு திரும்புது ஓன்னு சத்தம் கேட்குது. போலீஸ் வந்து அடி பசங்க எங்க டிரைவர் எடுத்தா பாருங்க ஒரு ஸ்பீடு, அங்கிருந்து அப்படியே அந்த மேலே ஏறி கார்பரேஷன் தாண்டி பிராடி எட்நூறு ரோடு.
ஆமா.
அவன் என்ன ஸ்பீட்ல வந்தான் தெரியல. 10வது நிமிஷம் ஸ்டாண்டில் இருக்கும். அந்த ஸ்பீட்ல இறங்கி வண்டி விட்டு இறங்கி போயிட்டான். காலேஜ் விட்டு.
லத்தி சார்ஜ் பண்ணிட்டாங்க.
வச்சாங்க, ஓடிட்டான். நான் அப்புறம் அங்கிருந்து திரும்பி வந்து நம்ம பசங்க என்ன ஆச்சுன்னு பார்த்தா போலீஸ் அடிச்சு அடியில பூத்துல ஊச்சு ஐலண்ட் ரோடே ஓடு காப்பாற்றி ஒரு 20 15 பசங்க வந்து ஜிம்கானா கிளப்புக்குள்ள இருந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
காப்பாத்தி. ஓ.
சும்மா சொல்லக்கூடாது, ஜிம்கானா கிளப்ல இருந்த மெம்பர்ஸ் எல்லாம் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து சேத்துல மாட்டி தீயணைப்பு படை வந்து காப்பாத்தி. இவ்வளவு நடந்தது, இவ்வளவு பெரிய போராட்டம்.
நடந்தது.
மதுரையில போலீஸ் சுட்டு, எக்மோர்ல போலீஸ் துப்பாக்கி சுட்டு, இவ்வளவு நடந்தது.
பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டீங்க. HOMELAND POLITICS சார்பாக மிக்க நன்றி சார்.